அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய Tamil Comments Box சேனலில் எக்ஸ் தளத்தில் போடப்படுற செய்திகளையும் அதுக்கு மக்கள் கொடுக்குற கமெண்டுகளையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ சமீபமாக எக்ஸ் தளத்தில் வந்து போடப்பட்டிருந்த ஒரு நியூஸ் என்னென்னா, இது போட்டிருந்தது யாருன்னா பிஜேபி தமிழ்நாடு அவங்களோட அஃபிஷியல் தளத்தில் வந்து போட்டிருந்தாங்க. ஊழலுக்கு எதிரான போரை நான் நிறுத்த மாட்டேன், பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் மக்களவையில் பேச்சு அப்படிங்கிற ஒரு செய்தியை வந்து பிஜேபி தமிழ்நாடு அவங்களுடைய அஃபிஷியல் எக்ஸ் தளத்தில் வந்து போட்டிருந்தாங்க.
ஏண்டா இந்த ஊரு இன்னமுமா நம்மள நம்பிக்கிட்டு இருக்கு? அது அவனுங்க வீதி. யாரு?
அதுக்கு வந்து மக்கள் வந்து மோஸ்ட்லி நெகட்டிவ் கமெண்ட்ஸ் மட்டும்தான் கொடுத்துருந்தாங்க. அதில் சில கமெண்ட்டுகளை நாங்கள் உங்களுக்காக கொடுக்குறோம்.
அதானே உலக வழக்கம்.
ஒரு நண்பர் கேட்டிருக்காரு, ஊழல் தவறில்லைன்னு சட்டம் போட போறீங்களா மோடி, எலக்டோரல் பாண்ட்ஸில் வாங்கிய சாணி பத்தலையா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப காட்டமாக கேட்டிருக்காரு.
என்னன்னு அது?
எருமை மாட்டு சாணி. நல்ல வேளை நான் அதை விதிக்கல.
இன்னொரு நெட்டிசன் என்ன கேட்டிருக்காருன்னா, ஊழல் பண்ணுறதே நீதானே, அப்புறம் எப்படி அந்த போரை நிறுத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நரேந்திர மோடி அவர்களுடைய எக்ஸ் தளத்தோட டேகை வந்து டேக் பண்ணியிருக்காரு. அதில் ஒரு இமேஜும் ஷேர் பண்ணியிருக்காரு. நாட்டை கொள்ளடிக்க விடமாட்டேன் மோடி அப்படின்னு போட்டு 7.5 லட்சம் கோடி பாரத் ஊழல் நாயகன் அப்படின்னு ஒரு இமேஜையும் ஷேர் பண்ணியிருக்காரு. இன்னொரு நெட்டிசன் என்ன போட்டிருக்காருன்னா, red carpet for himself, nails for farmers அப்படின்னு போட்டு இப்போ டெல்லியில் நடக்கிற போராட்டத்தில் விவசாயிகளுக்கு எதிராக வந்து முள்வேலியை போடுற அந்த இமேஜை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு? இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
மற்றொரு நெட்டிசன் வந்து ஜூனியர் விகடன்லேருந்து ஒரு நியூஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. ஊழல்வாதி என குற்றம் சாட்டப்பட்ட 740 எம்எல்ஏ எம்பிக்கள் பாஜகவில் இணைந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு நியூஸை வந்து இதில் ஷேர் பண்ணியிருக்காரு.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
இன்னொரு நெட்டிசன் என்ன கேட்டிருக்காருன்னா, எலக்டோரல் பாண்டு, PM care, எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்குதல் போன்ற ஊழல்களை செய்து கொண்டே ஊழலை ஒழிக்கப் போவதாக சொல்லும் ஒரே பிரதமர் நம்ம மோடி, இதுக்காச்சும் அவருக்கு பாரத ரத்னா விருது வழங்கலாம் அப்படின்னு நக்கலாக வந்து ஒரு கமெண்ட் போட்டிருக்காரு.
தொகுதிக்கு நாங்க எதுக்கு நல்லது பண்ணணும்? ஜெயிச்சவன் பூரா நல்லது பண்ணிருக்கானா? நாங்க மட்டும் பண்றதுக்கு என்ன இழுச்சு வாயினுங்களா? இல்லாத புது பழக்கத்தை ஏன்டா ஏற்படுத்த சொல்றேன்?
ஒரு நண்பர் என்ன போட்டிருக்காருன்னா, முதல்ல உங்கள் கட்சிக்காரங்க ஊழலை பாருங்கள் தலைவரை அப்படின்னு போட்டு ஒரு இமேஜ் ஷேர் பண்ணியிருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாட்டை காப்பாற்ற இராணுவத்தில் தான் சேரணும்னு அவசியம் இல்லை, பாஜகவுக்கு ஓட்டு போடாமல் இருந்தாலே போதும் அப்படின்னு ஒரு கருத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காரு.
நீ ஒரு டுபாக்கூரு, உன்னை நம்பாத நம்பாதேன்னு இவங்கிட்ட எத்தனை தடவை சொன்னேன். இவன் தான் என் பேச்ச கேட்காம உங்ககிட்ட தான் ஜோசியம் பார்க்கணும்னு சொன்னான். அதனாலதான் உன்னை டெஸ்ட் பண்ணேன்.
ஒரு நண்பர் என்ன கேட்டிருக்காருன்னா, ஒரு இமேஜ் ஷேர் பண்ணியிருக்காரு. அதில் பாரதிய ஜனதா கட்சிக்கு டாடா குழுமம் 356 கோடி ரூபாய் நன்கொடை வழங்கியுள்ளது. ஏர் இந்தியாவை டாடா குழுமத்துக்கு பாஜக அரசு கொடுக்கிறது, இதற்கு பேர் லஞ்சம் தானே அப்படின்னு சுப்பிரமணிய சாமி கேட்குற மாதிரி ஒரு இமேஜ் ஷேர் பண்ணியிருக்காரு. ஆக்சுவலாக சுப்பிரமணிய சாமி அவரும் வந்து பாஜகவில் தான் இருக்கார். ஆனால் அவர் போல்ட்டாக எதுவுமே பேசக்கூடியவர். இது உண்மையிலேயே அவர் சொல்லியிருக்காரா சொல்லலையா அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியல. அதை நம்ம செக் பண்ணி தான் தெரிஞ்சுக்கணும்.
தமிழ்நாட்டில் பிஜேபி இருக்கா?
நான் இதுவரையிலும் பிஜேபி எங்கேயும் பார்க்கல.
ஒரு நண்பர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, 10 வருடமாக நீ அறுத்து தள்ளியது போதும், போய் ஓரமாக உட்காரு, சின்ராசு கையில் மைக்கு கிடச்சிட்டா போதும், வேற உலகத்துக்கே போயிடுவான் அப்படின்னு மாதிரி ஒரு நக்கலாக ஒரு கமெண்ட் வந்து பண்ணியிருக்காரு.
சாத்திக்கிட்டு மூடிக்கிட்டு போப்போம்.
இப்படி ஒரு பாட்டு இருக்கா?
இல்லையே. உன் மூஞ்ச பார்த்தா டக்குன்னு எழுதுறேன், இப்போதான் எழுதுறேன் நானு. சாத்திக்கிட்டு மூடிக்கிட்டு போ போ.
ஒரு நண்பர் என்ன போட்டிருக்காருன்னா, இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினச்சிட்டு இருக்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு உள்ள டெம்ப்ளேட் போட்டு மோடி அவர்களை கலாய்ச்சிருக்கிறாரு.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
இல்லையே, நான் உங்களை பணக்காரனா இல்ல நினைச்சிட்டு இருக்கேன். பைத்தியம்.
ஒரு நெட்டிசன் என்ன கேள்வி கேட்டாருக்குன்னா, 6500 கோடி யார் கொடுத்த பணம்? PM care நிதி எங்கே? 150 லட்சம் கடன் வாங்கி என்ன செய்தீர்கள்? பதில் சொல்லுங்க மோடிஜி. ஊழல் என்ற வார்த்தையை பாராளுமன்றத்தில் பேசக்கூடாது என்று சட்டம் கொண்டு வந்தது நீங்கள் தானே மோடிஜி அப்படின்னு கேட்டிருக்காரு.
How do I tell you?
ஒரு நெட்டிசன் என்ன போட்டிருக்காருன்னா, அனைத்து ஊழல்வாதிகளும் பிஜேபியில் இணையும் வரையிலும் ஊழலுக்கு எதிரான போரை நான் நிறுத்த மாட்டேன் அப்படின்னு போட்டு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் சொன்னதாக அவர் ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருக்காரு.
Collection, corruption, commission, manipulation, violation இப்படி எதுவும் நடக்கூடாது. ஏன் என் கண்ணுக்கு முன்னாடி காத்து கூட பொல்யூஷனா போக கூடாது.
ஸோ மோடி அவர்கள் இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னது, ஊழலுக்கான போரை நான் நிறுத்த மாட்டேன் அப்படின்னு சொன்ன ஸ்டேட்மெண்ட் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள் அண்ட் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நம்ம Tamil Comments Box சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.